அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகின்ற 2025 பிசி தேர்வில் எவ்வளவு மார்க் நீங்கள் வச்சுருந்தா ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியுன்றதை பற்றி ஒரு கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் தான் இந்த பதிவில் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்தீங்கன்னா அதில் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்கக்கூடியது 2023 நடைபெற்ற அந்த பிசி தேர்வில் தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் டிஎஸ்பிக்கு வந்து எவ்வளோ கட் ஆஃப் வச்சுருந்தாங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணாலே, ஸோ இந்த வருஷம் 2025 வந்து எவ்வளோ கட் ஆஃப் வரப்போகுதுன்றதை உங்களால் ப்ரெடிக்ஷன் பண்ண முடியும். ஸோ இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக கம்யூனிட்டி வைஸ் நம்ம பார்க்கலாம். ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ கட் ஆஃப் வச்சுருக்காங்க டிஎஸ்பி பதவிக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஜென்ரல் எவ்வளோ மார்க் கட் ஆஃப் வந்து வச்சுருக்காங்க, அதே போல் BC, BCM, MBC, DNC, SC, SCA, ST, so இதுக்கு எல்லாத்துக்குமே எவ்வளோ கட் ஆஃப் வச்சுருக்காங்கன்றதை ஸோ தெளிவாக பார்த்துடலாம். இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே இந்த 2025 எவ்வளோ வந்து கட் ஆஃப் வரப்போகுதுன்றதை நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2023 வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து ஒரு 3359 வேகன்சி வந்து வச்சுருந்தாங்க. இப்போ 2025 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3644 வேகன்சி வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டு 2023 வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவங்க ஏறக்குறைய 3 lakhs, ஓகேங்களா, 3 lakhs வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணவங்க ப்ரெசென்ட்டாக இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 lakhs something தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்தாங்க 2023. இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா 3644 வேகன்சி ப்ளஸ் பேக்லாக் வந்து ஒரு 42 வேகன்சி இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா PC exam நடந்து முடிஞ்ச பிறகு தான் எஸ்ஐ எக்ஸாம் வரதுனால எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிச்சிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா PC exam எழுத போவாங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா போதும் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்டுமே இந்த PC exam வந்து அப்ளை பண்ணுவாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக குரூப் 4 வந்து நடந்து முடிஞ்சது. ஸோ அந்த கொஷின் பேப்பர் வந்து ஒரு மாடரேட்டாக இருந்ததுனால நிறைய பேருக்கு வந்து நம்ம இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டில் இருப்பாங்கல்ல, அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா PC எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி PC exam எழுதுவாங்க. ஓகேங்களா? ஸோ என்னதான் இந்த இயர் வந்து வேகன்சி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே ஸோ எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸும் வந்து அப்ளை பண்ணுவாங்க. அதே போல் வந்து குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் எழுத போகிறாங்க. ஸோ அப்படி இருந்தாலுமே குரூப் 4லேருந்து வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த PC எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஏன்னா வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து 24 மார்க் இருக்குது. ஸோ ஓகேங்களா, 24 மார்க் இருக்குது. 3 ஈவெண்ட்டு, ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் 8 மார்க், இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ பட் இருந்தாலுமே பிசிக்குன்னு சொல்லிட்டு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சைடில் வந்து நீங்கள் ஃபிசிக்கலுமே பண்ணிட்டு வாங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடியது ரிட்டன் எக்ஸாமோட கட் ஆஃப். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஓவரால் கட் ஆஃப், டிஎஸ்பிக்கு வந்து ஓவராலாக கம்யூனிட்டி வைஸ் வந்து எவ்வளோ விட்டுருக்காங்கன்றதை டோட்டல் மார்க்காக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இதுலேருந்து பிரித்து ரிட்டன் கட் ஆஃப் நீங்கள் எவ்வளோ எடுத்தால் எக்ஸாம் வந்து போஸ்டிங் வந்து வாங்க முடியுன்றதை வந்து பற்றி நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஸோ ஜென்ரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 62 மதிப்பெண் எடுத்துருக்கணும். ஸோ அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ரிட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் வந்து 62 மார்க் எடுத்திருந்தா, ஸோ ஃபிசிக்கலில் 24 மார்க் போட்டால் நீங்கள் வந்து ஜென்ரலில் வந்து செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து பிசி, ஏன்னா போன வருஷம் வேகன்சி கம்மி, பட் இந்த வருஷம் வேகன்சி கொஞ்சம் அதிகம். ஓகேங்களா? ஸோ இதனால் வந்து நீங்கள் 62 மதிப்பெண் எடுத்திருந்தால் நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க, ஓகேங்களா? ஸோ இதை விட கூட வந்து நீங்கள் 65 மதிப்பெண் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் வைக்கணும். அதாவது எல்லா கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுமே 70க்கு ரிட்டனில் 65+ அப்படிங்கிற மாதிரி டார்கெட் வச்சு படிச்சிங்கன்னா ஸோ இந்த 2025 PC எக்ஸாமை 100% வந்து கிளியர் பண்ண முடியும். அதாவது நீங்கள் எந்த கம்யூனிட்டி இருந்தாலுமே 65க்கு மேலே மதிப்பெண் ரிட்டன் எக்ஸாம் வந்து 65 மதிப்பெண்ணுக்கு மேலேயும், ஸோ PHYSICAL மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 24, 24க்கு 24 அப்படிங்கிற டார்கெட் வச்சு அடிச்சிங்கன்னா ஸோ உங்களால் நீங்கள் போஸ்டிங் வாங்குறதை யாராலும் தடுக்க முடியாதுன்றது தான் உண்மை. ஸோ இது வந்து நான் சொல்லிட்டு இருக்கக்கூடியது தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ், அதாவது டிஎஸ்பின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லிட்டு இருக்கிறது டிஎஸ்பி தான். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில் வார்டன் இருக்குது, ஓகேங்களா? ஜெயில் வார்டன் இருக்குது. அதே போல் ஃபயர் சர்வீஸ் இருக்குது, ஓகேங்களா? ஃபயர்மேன் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு போஸ்டிங், அதாவது ஜெயில் வார்டன் மற்றும் ஃபயர்மேன், இந்த ரெண்டு போஸ்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் பண்ணுறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், ஓகேங்களா? அதனால் நீங்கள் பேசிக்காக 70க்கு 65 அப்படிங்கிற டார்கெட் வச்சு படிச்சிங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய போஸ்டிங் உங்களால் கண்டிப்பாக அடிக்க முடியும், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நான் டிஎஸ்பிக்கு, அதாவது மினிமம் நீங்கள் எவ்வளோ ரிட்டன் கட் ஆஃப் வச்சுருக்கணும் அப்படிங்கிறத டிஎஸ்பி போலீஸ், அந்த Tamil Nadu police, sorry Tamil Nadu special police அப்படிங்கிற கேட்டகரியை வச்சு நான் கட் ஆஃப் வந்து ப்ரெடிக்ஷன் சொல்கிறேன், ஓகேங்களா? அதாவது ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 62, போன இயர் 62 மதிப்பெண் வச்சிருந்து PHYSICAL 24க்கு 24 மார்க் போட்ட எல்லா ஸ்டூடெண்ட்டுமே வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. ஸோ பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60 மார்க் வச்சிருக்கிறவங்களே வந்து 60 மார்க் ரிட்டனில் 60 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா PHYSICAL 24 இந்த மதிப்பெண் வச்சிருக்கிறவங்க ஜென்ரல் கேட்டகரி, சாரி பிசி கேட்டகரியில் வரவங்க வந்து எலிஜிபிள் ஆயிருக்காங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் பிசி முஸ்லீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 51 மார்க் ரிட்டனில் வந்து 51 மார்க் ப்ளஸ் வந்து PHYSICAL வந்து 24 மார்க், இந்த மார்க் எடுத்துருக்கிறவங்க வந்து பிசிஎம்ல இருக்கக்கூடிய கேட்டகரி வந்து டிஎஸ்பி போஸ்டிங் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ எம்பிசி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 61 மதிப்பெண், இல்லை ரிட்டனில் 61 ப்ளஸ் வந்து PHYSICAL 24 மதிப்பெண் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எம்பிசியில் இருக்கக்கூடிய கேட்டகரிக்கு வந்து செலக்ட் ஆயிருக்காங்க டிஎஸ்பிக்கு, ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து எஸ்சி கேட்டகரி, எஸ்சி கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டனில் 60 மார்க் எடுத்துருவங்க, ரிட்டனில் 60 ப்ளஸ் வந்து PHYSICAL 24 மார்க் எடுத்துருவங்க வந்து இந்த எஸ்சி கேண்டிடேட்ஸ் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அதே போல் எஸ்சிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா 57 மதிப்பெண் எடுத்திருக்கவங்க, அதாவது 57 மதிப்பெண் வந்து ரிட்டன்லையும் PHYSICAL வந்து 24 மதிப்பெண் எடுத்திருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எஸ்சிஏ கேட்டகரியில் வரவங்க வந்து செலக்ட் ஆயிருக்காங்க டிஎஸ்பிக்கு. அதே போல் எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 83 மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்டி கேட்டகரியில் வரக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டனில் 59 ப்ளஸ் வந்து PHYSICAL 24 மதிப்பெண் எடுத்தவங்க வந்து டிஎஸ்பி போஸ்டிங் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதே போல் தான் வந்து எல்லா கேட்டகரிக்குமே, அதாவது தமிழ்நாடு போலீஸ் மட்டும்தான், சாரி டிஎஸ்பி கேட்டகரிக்கு மட்டும்தான் இருக்கக்கூடியதுலேயே வந்து கட் ஆஃப் வந்து ரொம்ப கம்மியாக வரும், ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ரிட்டனில் 70க்கு 65 மதிப்பெண் எடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபயர்மேன் சர்வீஸோ அப்படி இல்லாட்டி வந்து ஜெயில் வார்டனோ வந்து உங்களால் செலக்ட் ஆக முடியுன்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இது நம்ம பார்த்துட்டு கொடுக்கக்கூடியது மேல் மட்டும் தான், ஓகேங்களா? மேல். ஸோ ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட 5லேருந்து 7 மதிப்பெண் நீங்கள் குறைவாக எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து போஸ்டிங் கன்ஃபார்ம் ஆகும்.
நான் சொல்கிறது ரிட்டனில் அது, ஓகேங்களா? ஸோ ஃபிசிக்கலில் வந்து ஃபீமேல் கேட்டகரி ஒரு சிலரால் வந்து எல்லா ஈவெண்ட்லேயும் வந்து டபுள் ஸ்டார் வாங்க முடியாதவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. சிங்கிள் ஸ்டார் எல்லாத்துலேயுமே வாங்கியுமே செலக்ட் ஆனவங்களும் ஃபீமேல் கேட்டகரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது மூலிமா சொல்ல வரக்கூடியது என்னென்னா, நீங்கள் PC EXAM இப்போ 2025 PC எக்ஸாமில் 70 மார்க் வந்து ரிட்டன் எக்ஸாமில் கேட்குறாங்கன்னா அதில் 65+ நீங்கள் எடுத்தீங்கன்னா 100% வந்து உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க, ஓகேங்களா? ஸோ ஃபிசிக்கலையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, ஸோ இதில் 24 மதிப்பெண், இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாரி ரிட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65, ஓகேங்களா? 65 ப்ளஸ் வந்து ஒரு 24, ஸோ 89 மார்க் வருது, ஓகேங்களா? 89 அப்படிங்கும்போது நீங்கள் நினைக்கக்கூடிய ஃபயர்மேனில் கூட வந்து உங்களால் ஜாப் வாங்க முடியும். அப்படி இல்லாட்டி ஜெயில் வார்டனில் கூட உங்களால் வந்து ஜாப் வாங்க முடியும். ஸோ இந்த 2025 கட் ஆஃப் எய்ம் வந்து உங்களோடது வந்து 65 மதிப்பெண்ணாக இருக்கணுன்றதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ PC எக்ஸாமுக்கு வந்து இன்னும் ஏறக்குறைய ஒரு 40 நாள் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ 40 நாள் தான் இருக்குன்றதுனால ஸோ ப்ரிப்பரேஷனை வந்து இன்னுமே ஹெவி பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் காக்கி வேட்டை 10 பாக புத்தகங்களை வந்து PDF டைப்பில் வந்து உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்காக கொடுக்க போகிறோம். ஸோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 100% வந்து 65+ வந்து உங்களால் மார்க் எடுக்க முடியுன்றதை எங்களால் உறுதியாக சொல்ல முடியும், ஓகேங்களா? ஸோ அது வந்து நாளை மறுநாள் வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து கட் ஆஃப் ப்ரொடெக்ஷன். நம்ம வந்து சொல்லக்கூடிய தகவலை நீங்கள் கிளியராக கேட்டிருந்தீங்கன்னா இந்த வருஷம் எவ்வளோ கட் ஆஃப் வரும்ன்றதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருக்க முடியும். ஸோ மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். ஸோ ஃப்யூச்சரில் இனி வரக்கூடிய காலங்களில் முக்கியமான ஒரு வரி வினாக்களை வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவும் கொடுக்க போகிறோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். மேற்கொண்டு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி. ஸோ இந்த பதிவில் நம்ம சொல்லியிருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கிறோம். ஸோ நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க, வார்ட் கோட்டாவில், ஸோ வார்ட் கோட்டாவில் இருக்கீங்க அப்படின்னும்போது உங்களுக்குலாம் எவ்வளோ கட் ஆஃப் பண்ணுறதை நீங்களே இதிலே தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. ஸோ மேற்கொண்டு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.